பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை.
பூமி நம்மை சுமந்து கொண்டு எங்கே செல்கின்றது? நாம் நமது அன்றாட வாழ்வில் தினமும் காலை எழுந்து வேலைக்கு போய் வீடு திரும்புகின்றோம். இவையெல்லாம் நாம் பூமியின் ஓர் இடத்தில் அமைதியாக இருக்கிறோம் என்ற உணர்வை தருகின்றது. ஆனால் உண்மையில் நாம் எப்போதுமே ஓடிக்கொண்டே இருக்கின்றோம் என்பதை நீங்கள் நம்புவீர்களா? ஆனால் இது ஒரு அறிவியல் உண்மை. நாம் இருக்கும் பூமி ஒரு பெரிய வேகத்தில் சுழன்று ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அதுவும் வெறும் சுழற்சி மட்டும் அல்ல, ஒரே நேரத்தில் பல்வேறு வகையான இயக்கங்களில் அது நகர்கின்றது. பூமி தன் அச்சில் சுழலும் வேகம். நாம் வாழும் பூமியானது தன் சுழற்சி அச்சில் தினமும் ஒரு முறை சுற்றுகின்றது. இதுவே பகல் இரவு மாறுகின்ற காரணம். பூமியின் விட்டம் சுமார் 12,742 கிலோமீட்டர். இந்த விட்டத்தில் தன்னைத்தானே சுற்றுகின்ற சுழற்சி வேகம் ஒரு மணி நேரத்திற்கு சுமார் 1670 கிலோமீட்டர். அதாவது நாம் சற்றும் உணராமல் ஒரு விமானம் போல பூமியின் மேலே பறந்து கொண்டே இருக்கின்றோம். பூமி சூரியனை சுற்றும் வேகம். பூமியானது சூரியனை ஒரு வருடத்தில் ஒரு முறை சுற்றுகின்றது. இதுதான் நமக்கு வசந்தம் கோடை மாறி உருவாக்குகின்றது. பூமியின் நடுப்புள்ளி சூரியனுக்கு சுமார் 150 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த சுற்றுப்பாதையில் பூமி ஒரு மணி நேரத்திற்கு சுமார் 1,07,000 கிலோமீட்டர் வேகத்தில் பாய்ந்து ஓடுகின்றது. சூரியனும் நகர்கின்றது. பூமி மட்டும் இல்லாமல் சூரியனும் milky way ஆகாய பெருவெளியில் நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. சூரிய குடும்பம் சோலார் சிஸ்டம் நம் கேலக்சியை சுற்றுகின்றது. சூரியன் சுமார் 8,28,000 கிலோமீட்டர் ஒரு மணி நேர வேகத்தில் மில்கி வேயில் பயணிக்கின்றது. பூமியும் அதன் பக்கத்தில் அசையும் நேரத்தில் நாம் அதன் பயணத்தில் இணையாக பயணம் செல்கின்றோம்.
நாம் ஏன் இந்த வேகத்தை உணர்வது இல்லை? இது அறிவியலின் ஒரு அழகு. நாம் மற்றும் நம்மை சுற்றியுள்ள அனைத்தும் ஒரே வேகத்தில் நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதனால் உணர்வு இல்லாமல் இருக்கின்றோம். இது எப்படி என்றால், ஒரு விமானத்தில் பயணிகளும் இருக்கைகளும் அதில் உள்ள மற்ற சாமான்களும் ஒன்றாக நகர்வது போல பூமியோடு அனைத்தும் ஒன்றாக நகர்கின்றன. நிறைவாக, நாம் சும்மா இருக்கிறோம் என்று நினைத்தாலும் பூமி நம்மை கூட்டிக் கொண்டு பாய்ந்து பறந்து செல்கின்றது. பூமியின் தற்சுழற்சி, சுற்றுவட்ட பயணம், சூரிய குடும்பத்தின் பால்வழி பயணம் அனைத்தும் ஒரே நேரத்தில் நிகழும் அதிசயமான அறிவியல் உண்மைகளாக நம்மையெல்லாம் ஆச்சரியப்படுத்தும் வண்ணம் இருக்கின்றன என்பதை நாம் அறிந்து கொள்வோம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.